ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேன்டு டியூனா ஃபிஷ் வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு சாண்ட்விச் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணேன், இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கேன் டியூனாவில் இருக்க தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிடுங்க. அந்த டியூனா வந்து நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. அதை பவுலில் சேர்த்துட்டு அது கூட வந்து ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மல்லி, புதினா, உப்பு, மிளகு பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மைனஸ் சேர்த்துக்கோங்க. மைனஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட சில்லி சாஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி சில்லி சாஸ் இல்லைன்னா கொஞ்சமாக வந்து சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மிளகு பொடியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த பன்னு சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா பட்டரில் டோஸ்ட் பண்ணி எடுத்து அது நடுவில் அந்த ஃபில்லிங்கை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை.